Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு பாரம்பரியமாக செய்யக்கூடிய வயிற்றுப்புண்களை ஆற்றக்கூடிய நல்ல குளிர்ச்சியான ஜவ்வரிசி உருண்டை தாங்க செய்ய போகிறோம். அதுவும் நல்ல ஹெல்த்தியான ஸ்டஃபிங்கோடு செய்ய போகிறோங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்ல சாஃப்டாக கொழுக்கு முழுக்குன்னு நொங்கு சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குட்டி பிள்ளைங்க கூட ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுலில் ஒரு கப்பு மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கலாங்க. இதை இது போல் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். நைலான் ஜவ்வரிசியில் செய்யக்கூடாது, மாவு ஜவ்வரிசியில் தாங்க செய்யணும். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு இதை ரொம்ப மைல்டாக இது போல் வாஷ் பண்ணி தண்ணிகளை நல்லா கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு நல்லா ஃபைனாக இருத்துக்கணுங்க. இப்போ ஒரு கப்பு நல்லா சூடான பாலை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பாலுக்கு பதிலாக நீங்கள் சூடான தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் இது நல்ல சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துட்டு இது நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம மேலே உருண்டைகள் சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஆல்ரெடி பால்லேயும் ஸ்வீட் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சமாக உப்பு சேர்க்கணுங்க. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இப்போ அரை மணி நேரத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நமக்கு ஓரளவு நல்லா ஊறி வந்திருக்குது. ஆனாலும் அடிப்பகுதியில் நல்லா ஊறி இருக்கும், மேல் பகுதியில் கொஞ்சம் கம்மியாக தான் ஊறி இருக்கும் இல்லையா? அதனால் ஸ்பூனால் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இதை மறுபடியும் இது போல் நல்லா அமுக்கி விட்டுட்டு இதை அப்படியே மூடி போட்டு மறுபடியும் அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாங்க. இந்த டைமில் ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப்பு வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கால் கப்புக்கும் குறைவாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெள்ளை பொடிகள் எல்லாமே நல்லா கரையிற அளவுக்கு நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கிற மாதிரி இருந்தால் டைரெக்டாக சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளைப்பொடியில் தூசு மண் ஏதாச்சும் இருக்கும், அதனால் இது போல் நம்ம நல்லா கரைச்சி விட்டு வடிகட்டும் போது அந்த தூசு மண் ஏதாச்சும் இருந்தனாலும் அதில் வந்துடுங்க. அதனால தான் நம்ம இந்த ஸ்டெப்பை செய்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு இந்த வெள்ளைப்பொடிலாம் கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ ஒரு ஃபில்டரால் இது போல் நல்லா வடித்து வெள்ளை தண்ணியை மட்டும் எடுத்துக்கலாம். இது இருக்கட்டுங்க. ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட்டான பிறகு இது கூட ஒரு வாழைப்பழத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கலாங்க. எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல.
சேர்த்துட்டு இது நல்லா நம்ம நெய்யிலே நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த வாழைப்பழங்கள் நெய்யில் வதங்கும் போது நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டு கிடைக்குங்க. நீங்கள் வாழைப்பழத்துக்கு பதிலாக இப்போ சீசனுக்கு கிடைக்கக்கூடிய பலாப்பழம் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது போல் வதக்கி விடும்போது லைட்டாக நம்ம கரண்டியால் லைட்டாக மசிச்சு விட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த பக்குவத்தில் அரை கப்பு தேங்காயை நல்லா துருவி இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு ஒரு கப்பு வெல்லம் சேர்த்தோம். அரை கப்பு தேங்காவை சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த வாழைப்பழங்கள் கொஞ்சம் குழ குழப்பு தன்மையாக இருக்கும் இல்லையா? இது போல் அரை கப்பு தேங்காய் சேர்க்கும் போது ஸ்டஃபிங் ரொம்ப பர்ஃபெக்டாக வருங்க. சப்போஸ் நீங்கள் வாழைப்பழம் எதுவும் சேர்க்கலைன்னா கூட வெறும் தேங்காய் வெள்ளைப்பொடியை மட்டுமே நம்ம சேர்த்து கூட ஸ்டஃபிங் ரெடி பண்ணலாம். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம வடித்து வைத்த வெள்ளை தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே நல்லா இந்த வெள்ளை தண்ணியில் மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு திக்கான பக்குவம் வரும். அதுவரை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கலாங்க. இப்போ பாருங்க, இந்த பக்குவத்தில் அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூளாக சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாங்க. அந்த ஸ்டஃபிங் சாப்பிடும் போது நல்ல ஒரு இனிப்பு சுவையோடு டேஸ்ட்டாக கிடைக்கும் நமக்கு. அதுக்காக தான் ஆல்ரெடி நம்ம மேல் மாவுலையும் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துருக்குறோம். கடித்து சாப்பிடும்போது நல்ல ஒரு ருசி கிடைக்கும். இனிப்பு சுவை பர்ஃபெக்டாக நமக்கு தூக்கி கொடுக்குங்க. இப்போ பாருங்கள், இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணின பிறகு இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இது ஆறுன பிறகு இன்னும் கொஞ்சம் திக்கான பக்குவம் வருங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற வைத்த ஜவ்வரிசிகளை பார்க்கலாம். பாருங்க, நமக்கு நல்லா ஊறி வந்திருக்குது. நம்ம ஆல்ரெடி நல்ல சூடான பால் தான் சேர்த்துருக்குறோம். அதனால் ஒரு மணி நேரத்திலே நமக்கு நல்ல சூப்பராகவே ஊறி வந்திருக்குங்க. இப்போ நல்லா கைகளால் இது போல் நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கைகளை தண்ணியில் நனைச்சிட்டு இப்போ ஒரு மீடியம் சைஸ்க்கு நம்ம இது போல் உருட்டி எடுத்துக்கலாங்க. கைகளில் தண்ணியை நனைச்சிட்டு செய்யுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா ஒட்டாமல் வரும். இது போல் உள்ளங்கைகளில் வைத்து லைட்டாக நம்ம நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா தட்டிக்கலாம். இது போல் தட்டிட்டு நடுவில் மட்டும் லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்தோன்னா நல்லா குழி போல் கிடைக்கும். அதில் இந்த ஸ்டஃபிங்கை தேவையான அளவு நம்ம வச்சுக்கலாங்க. ரொம்ப அதிகமாக வைக்க வேணாம், ஃபில் பண்ணும் போது வெளியில் வரும். அதனால் தேவையான அளவு வச்சுக்கலாங்க.
இப்போ இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி விடணும். எக்ஸ்ட்ராஸ் பத்தலைன்னா கொஞ்சமாக அந்த ஜவ்வரிசி மாவு எடுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ஸ்டஃபிங் எதுவும் வெளியில் வராமல் பார்த்துக்கணுங்க. இது போல் நல்லா நம்ம ஃபில்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இது போல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இதே போல் நம்ம எல்லா உருண்டைகளையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஒரு பேனில் தண்ணி சேர்த்துட்டு ஸ்டாண்டு போட்டு தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். அந்த ஸ்டாண்டு மேலே இந்த பிளேட்டை வச்சு இந்த ஜவ்வரிசி உருண்டைகளை ஒரு 15 நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். இப்போ இது வேகட்டுங்க. இந்த டைமில் ஆல்ரெடி நம்ம துருவி வைத்த தேங்காயை இது போல் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா நம்ம ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, இது போல் நல்லா நம்ம ஃபைனாக அரைச்சிட்டு ஒரு பவுலில் ஃபில்ட்ரு வச்சு இந்த தேங்காயை நல்லா பாலை மட்டும் வடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, நம்ம நல்ல திக்கான ஒரு பால் மட்டும் எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்ல ஒரு ஸ்வீட்னஸாக கிடைக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் 2 பாலாக கூட எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளவு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த தேங்காய் பாலும் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நான் 1 டேபிள் ஸ்பூன் இது கூட சுகர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பாலை அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா இந்த வெயிலுக்கு நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்கும். இந்த சுகர் உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஜவ்வரிசி உருண்டைகள் ரொம்ப சூப்பராகவே வெந்து வந்திருக்குது. நல்லா சூடு ஆறுன பிறகு இதை அப்படியே இது போல் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி ரெடி பண்ணி வைத்த இந்த தேங்காய் பால்லேருந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இது போல் ஒரு கரண்டி சேர்த்துக்கலாங்க. இன்னொரு கரண்டியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக துருவின நட்ஸுகளை நம்ம டெக்கரேஷனுக்காக சேர்த்துக்கலாங்க. நட்ஸுகள் தூவுறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக டேஸ்ட்டு பார்க்கலாம். நல்லா இந்த தேங்காய் பாலோடு சேர்த்து சாப்பிட்ணுங்க. வாவ், ரியலி ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நொங்கு சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு சாஃப்ட்னஸ்ஸு அண்டு ஸ்வீட்னஸ்ஸாகவும் இருக்குது. இந்த பாலோடு சேர்த்து சாப்பிடும்போது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ரியலி இது சாப்பிட்டு முடித்த பிறகு நல்ல ஒரு கூலான ஃபீலிங் கிடைக்குதுங்க. அடிக்கிற வெயிலுக்கு மிஸ் பண்ணாமல் இந்த ஜவ்வரிசி உருண்டையை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரை விருப்பமாக சாப்பிடுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னும் என்னுடைய வீடியோக்கள் நிறைய பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பார்த்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.